ஹாய் ஹலோ வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி அஸ்வினி சீக்ரெட் சமையலில் சூப்பரான வெங்காயம் புதினா வச்சு நம்ம சட்னி பண்ண போகிறோங்க. இட்லிக்கு சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சிம்பிளாக ஒரே பத்து நிமிஷத்தில் இது சட்னி பண்ணிடலாம். இட்லிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யலாம், எப்படி என்னென்ன போடலாம் போடலான்னு பார்க்கலாமா? பாருங்கள், வெங்காயம் பெரிய வெங்காயம் நாலு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், இஞ்சி இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இஞ்சியும் பூண்டும் போட்டுக்கோங்க. அப்புறம் காஞ்ச மிளகா வேணுன்னா நீங்கள் பச்சை மிளகா போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கூட காரத்துக்கு இன்னும் காரம் டேஸ்டியாக வேணுன்னா ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி ரெண்டு தான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து புளி வேண்டான்னா தக்காளியே போ தக்காளியே நாலஞ்சு தக்காளி போட்டுக்கோங்க, புளிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா எனக்கு தக்காளி வேண்டான்ட்டு நான் கொஞ்சம் ரெண்டு தக்காளி போட்டுக்கிறேன், கொஞ்சமாக புளி போட்டுருக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு தக்காளி போட்டு மட்டும் சட்னி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் தக்காளியே போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் வெறும் தக்காளி போட்டிங்கன்னா. இங்கே பாருங்கள், புதினா ஒரு கைப்பிடி புதினா ஒரு கைப்பிடி வந்து நான் கழுவி வச்சுருக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்துருக்கிறேன், அதையும் கழுவி வச்சுருக்கிறேன். புதினா ஒரு கைப்பிடிங்க, புதினா ஒரு கைப்பிடி, புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி. சரிங்களா? புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அது கூட உப்பு போடணும். அவ்வளோதாங்க சட்னிக்கு. நான் ப பாருங்கள், ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க ஆயிலு, அப்போ தான் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. இப்போ நம்ம என்ன போடலான்னா காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பாருங்கள், காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி இஞ்சி வந்து ஜாஸ்தி போடலாம், ஆனால் பூண்டு கம்மியாக தான் போடணும். சரிங்களா? பூண்டு ஜாஸ்தி போட்டுறாதுங்க, வாசனை அடிக்கும், பூண்டு வாசனை. பாருங்கள், காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இது கூட வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கோங்க. வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கோங்க. நாலு வெங்காயம் அஞ்சு வெங்காயம் கட் பண்ணி நல்லா நைஸாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக தான் வதங்கணும். வதங்குறதுக்கே வெயிட் பண்ணுங்கள், லைட்டாக வதங்கினா போதும். பாருங்கள், நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கக்கூடாது. வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கக்கூடாது, சும்மா கொஞ்சம் பாதி வதங்கினா போதும். புளி போட்டுக்கலாம். நீங்கள் புளிக்கு பதில் தக்காளி போட்டுக்கோங்க. எவ்வளோ தக்காளிக்கு புளி வேண்டாம்னா தக்காளி தான் ஜாஸ்தி போடணும். எவ்வளோ வெங்காயம் போடுறீங்களோ அதே அளவில் நீங்கள் வந்து தக்காளி போட்டுக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து தக்காளி இப்போ தக்காளி கம்மி ஆயிடுச்சு, அதுக்காக நான் கோல்டு ஆகுன்ட்டு நான் வந்து புளி போட்டுக்கிறேன். நீங்கள் தாராளமாக கால் கேஜி தக்காளி கால் கேஜி வெங்காயம் போட்டுக்கோங்க. சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? இது நல்லா வதக்கிடுங்க. பச்சை மிளகா வேணா போட்டுக்கோங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகாவே போட்டு சட்னி பண்ணலாம். இது கூட தக்காளி போட்டுக்கலாம். இவ்வளோ வதங்கினா போதும் வெங்காயம். பாருங்கள், இவ்வளோ வெங்காயம் வதங்கினா போதும். ரொம்ப வெங்காயம் வதங்க வேண்டாம். இருக்கிற நேரத்துக்கு சட்னி பண்ணிடலாம். வதக்கி கொஞ்சம் நேரம் ஆறணும், அவ்வளோதான். உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோ. உப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கரெக்டாக போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ புது கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஒரு கைப்பிடி பாருங்கள், எல்லாமே போட்டுக்கலாம். லைட்டாக தான் வதங்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது. கூடவே நம்ம புதினா கருவேப்பிலை பாருங்க, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு புடி கருவேப்பிலை வேண்டாம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கணும். ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. இதை லைட்டாக கொஞ்சம் வதக்கிடுங்க. பாருங்க, புதினா கொத்தமல்லி எல்லாம் அப்படியே தெரியணும், ரொம்ப வதக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். இதை ஆற வச்சு அப்படியே சட்னி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி இட்லி மாவு எடுத்து வச்சுக்கிறேன். இட்லி மாவில் நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம சோடா உப்பு வந்து தண்ணியில் கலந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இட்லி சாப்பிட்டா வர்றதுக்காக. பாருங்க, இவ்வளோதான் போடணும். கொஞ்சமாக போட்டுக்கலாம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டுக்கிறேன். நல்லா தண்ணி கொதிக்கணும். இப்போ இட்லி தட்டுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும் இட்லி பாத்திரத்தில். அப்போ தான் வந்து இட்லி ஊற்றி வைக்கணும். கொதிக்காததுக்கு முன்னே தண்ணி ஊற்றி வைக்காதுங்க, இட்லி ஊற்றி வைக்காதுங்க. இப்போ நான் இட்லி ஊற்றிட்டேன் பாருங்கள் தட்டில். அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம்.
இட்லி ஊற்றியாச்சு, ரெண்டு தட்டு ஊற்றி வச்சுட்டேன். இப்போ மூடி போட்டு நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், இட்லி மூடி போட்டு பாருங்கள், இப்போ ஆறிடுச்சு இது. பாருங்கள், ஜாரில் போட்டால் தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். இதை தண்ணி ஊற்றாத அரைங்க. சட்னியும் அரைச்சாச்சு. இந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போ நம்ம இதில் போட்டுக்கலாம். இதில் போட்டுட்டு நம்ம சட்னியை தண்ணி ஊற்றி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கரைச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஜாரில் எல்லாம் கழுவி அப்படியே நீங்கள் இதை அருமையாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள் எப்படி வந்து பார்க்கலாமா? இட்லி வந்துச்சு பாருங்கள், பூ மாதிரி எல்லாம் வெடிப்பு பாருங்கள். இட்லி வந்துச்சு. இப்போ சட்னியை இட்லியை ஊற்றி பாருங்கள். இட்லி எடுத்தாச்சு. அது மேலே சட்னி சட்னி அப்படியே ஊற்றுங்க. மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கோங்க. பாருங்க, இட்லி சட்னி சூப்பரான டேஸ்டியான ஒரு இட்லி சட்னிங்க. இந்த மாதிரி சட்னி பண்ணி பாருங்கள், வீட்டில் இட்லி காலி ஆகிடும். ரெண்டு இட்லி சாப்பிடுவாங்க, நாலு இட்லி அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. புதினா வெங்காய சட்னி இது. யார் யாருக்கு இது பிடிச்சிருக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அஸ்வினி சீக்ரெட் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துச்சு, எப்படி டேஸ்ட்டாக இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு டிஷ்ஷில் பார்ப்போம். பாய்.